Bhairavi next week new promo மறுபடியும் வந்து சிவாவை அந்த வேலையில் வந்து ஜாயின் பண்ணிக்க சொல்லுவாங்க. சிவா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதுக்கு காரணம் உங்களுடைய மனைவி சிந்து தான்றாங்க. அவங்க மட்டும் இல்லைன்னு இப்படி ஒரு விஷயம் இங்கே நடந்திருக்கவே நடந்திருக்காதுன்றாங்க. எல்லாத்துக்கும் காரணம் உங்களுடைய ஒய்ஃப் தான் அப்படின்னுவாங்க. கேட்ட உடனே சிவாவுக்கு ரொம்ப ரொம்ப மனசுக்கு அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்குது. உடனே சிந்து கிட்ட வந்து, சிந்து ரொம்ப நன்றி, ஏன்னா ஒவ்வொரு முறையும் எனக்கு ஒரு பிரச்சனை வரும்போதெல்லாம் நீ என் கூடவே இருந்து ஆறுதலாக ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டாக இருக்க. அது நினைக்கும் போது அவ்வளோ பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குன்றாங்க. ஏன்னா என் கூட யாருமே இல்லைனாலும் என் கூட நீ இருக்க பார்த்தியா, அது என்னால் என்றைக்குமே மறக்கவே முடியாதுன்றாங்க. மனசு அவ்வளோ நிறைஞ்சு போய் இருக்குன்றாங்க. டாக்டரே நான் உன்னை சொல்லட்டுமா, எந்த சுச்சுவேஷன்லேயும் சரி நான் உன் கூட இருப்பேன்னு சொல்லி உனக்கு வாக்கு கொடுத்துருக்கேன். அதனால நீ கவலைப்படாத, என்ன நடந்தாலுமே சரி, ஏன் அப்படி வந்து உன்னுடைய உயிரே போகிற ஒரு நிலமை வந்தாலையும் முதல்ல என்னுடைய உயிர் போனால் அதுக்கப்புறம் உன்னுடைய உயிர் அப்படின்ற மாதிரி எல்லாமோ சொல்லுவாங்க. சிவா கேட்டுட்டு ஷாக் ஆகுறாங்க. சிந்து என்ன பேசுகிற? உண்மையதான் சொல்கிறேன் டாக்டர், நான் விளையாட்டுக்கு சொல்கிறேன்னு நீ நினைக்கலாம், ஆனால் நான் உண்மையிலேயே விளையாட்டுக்கு சொல்லலை. ஏன்னா எனக்கு உன்னை அந்த அளவுக்கு பிடிக்கும், என்னுடைய மூச்சு காற்று எல்லாமே நீ மட்டும்தான் நிறைஞ்சிருக்குன்றாங்க. உனக்காக இந்த நிமிஷம் என் உயிரை விட சொன்னால் கூட நான் விட்டுருவேன், அந்த அளவுக்கு உன்னை காதலிக்கிறேன். ஒரு பொய் சொல்லியிருக்கலாம், ஆனாலே வந்து நான் சொன்னதுக்கு காரணம் உன் கூட நான் 100 வருஷத்துக்கு மேலே சந்தோஷமாக வாழணுன்ற ஒரு ஆசை கனவோட அப்படின்னு தான் எல்லா விஷயங்களுமே சொல்கிறாங்க. அதனால தான் அந்த பொய்யை சொன்னேன் டாக்டரு அப்படின்னுவாங்க. இதை நீ எல்லாருக்கிட்டையும் சொல்லணும்னு சொன்னாலே தயவு செஞ்சு சொல்லிக்கோ, ஏன்னா நீ என் கழுத்தில் தாலி கட்டிட்டு எனக்கு அது போதும், என்னைக்காச்சும் ஒரு நாள் என்னை புரிஞ்சு பண்ணுற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்ட்டு சிந்து சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு சிந்து என்னை காதலிக்கிறாளா அப்படின்ற மாதிரி சிந்துவுடைய காதலை சிவா அந்த இடத்துல புரிஞ்சுக்கிறாங்க. சிந்துவுமே ஏற்றுப்பாங்களா நம்ம சிவா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.